அனைவருக்கும் வணக்கம். குருவை ராசி அதிபதியாக கொண்ட நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி அமைந்திருக்கு, இந்த ஆண்டில் ஏற்படக்கூடிய நற்பலன்கள் என்ன, சாதகமான விஷயம் என்ன, யோகங்கள் என்னென்ன கிடைக்க போகுது, அவை அனைத்துமே இரண்டு பகுதிகளாக பிரித்து எந்த மாதிரியான பலன்கள்லாம் நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு கிடைக்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அது மே மாதம் வரை எப்படி இருக்கும், மே மாதத்துக்கு அப்புறம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த விளக்கமாக சொல்லியிருக்கோம். ஏன்னா குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்குது, ஏன்னா குருவோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால குரு வந்து மறைவு ஸ்தானத்தில் மே மாதத்துக்கு அப்புறம் செல்ல இருக்கிறார். அதனால் என்னென்ன மாற்றங்கள் நிகழ இருக்குது, இந்த ஆண்டில் எந்த மாதிரி விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் தனுசு ராசினா மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பெரும்பாலான கிரக பயிற்சிகள் நடக்க இருக்கு. இந்த ஆண்டில் மூன்று கிரக நிலை பயிற்சிகள் நடக்க இருக்கிறதுனால எல்லா ராசிக்காரங்களுக்கும் நல்ல ஒரு கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னே சொல்லலாம். நம்மளுடைய தனுசு ராசிக்கு இந்த பயிற்சியினால் என்னென்ன சாதகமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு, திருமணத்தில், தொழிலில், வியாபாரத்தில், வேலையில், வெளிநாடு செல்றதுக்கான வாய்ப்பு இருக்கா, எல்லா விதமான விஷயத்துலையும் இதில் விரிவாக பார்க்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்மளுடைய தனுசு ராசிக்கு ஏற்படக்கூடிய ஒரு சாதகமான நற்பலன்களில் முதல்ல பார்க்கலாம். இந்த ஆண்டில் மே மாதத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய தனுசு ராசிக்கு அதிபதியாக குரு பகவான் மறைவு ஸ்தானத்தில் இருப்பது ஒரு விதமான நெருக்கடி, தடை, பிரச்சனை, மலக்கு மனக்குழப்பம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே போல் மே மாதம் வரை இந்த தொழிலில், வியாபாரத்தில் கொஞ்சம் விரக்தி நிலை இருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சி அந்த ஆண்டோட பிற்பகுதியில் பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமான வளர்ச்சியெலாம் இருக்கும். எடுக்கும் முயற்சி எல்லாமே வெற்றியாகும். வாழ்க்கை துணையால் பல அதிர்ஷ்டங்கள் இந்த டைமு தேடி வரும். திருமண யோகமும் கூடி வரும். தாயாரோட உடல் நலத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக சரியாகும். சொத்து வாங்குவதற்கான யோகமும், வீடு, நிலம், மனை வாங்குவதற்கான யோகமும் இந்த ஆண்டில் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அமையும். ஆண்டு தொடக்கத்தில் கொஞ்சம் மந்தமான நிலை இருக்கத்தான் செய்யும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஜனவரி இறுதிக்கு பின் பார்த்தீங்கன்னா நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சுக்கிரன் ஐந்தாம் மாதமான உச்சம் அடைவது திடீர்னு லாபத்தை ஏற்படுத்தும். நல்ல வருமானம் கிடைக்கும். அதே நேரம் கூடவே செலவுகளும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. சொந்த வீடு, ஆடம்பர பொருள் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. பொருளாதாரம் நல்லாவே இருந்தாலும் செலவுகள் திடீர் திடீர்னு வர்றதுனால கொஞ்சம் மனக்குழப்பம் ஏற்படும். மே மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் குரு பார்க்க இருக்கிறதுனால செல்வம் படிப்படியாக அதிகரிக்கும். உங்களுடைய சேமிப்பும் பல மடங்கு உயரக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதே மாதிரி இந்த ஆண்டு தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன செலவுகள் வரும். நிதி சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதெல்லாம் ஓரளவுக்கு நீங்கள் சரி கட்டுறதுக்கு இந்த சேமிப்பு உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த ஆண்டு மூதாதையர்கள் சொத்துக்களால் ஏதாவது ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சி மிகுந்த ஆண்டு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆரம்பத்தில் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். பெரிய மாற்றங்கள் உடனே எதிர்பார்க்க முடியாது. ஒரு சில வாரங்கள் கழித்து அதுக்கப்புறம் தான் சின்ன சின்ன மாற்றங்கள் வரும். பணியிடத்துல கூட கொஞ்சம் ஏற்றத்தாழ்வு இருக்கிற மாதிரி இருக்கும். குரு உங்களுக்கு சாதகமற்ற இடத்துல பயிற்சி ஆகிறதுனால பணியை கரெக்டான டைமில் செய்து முடிக்காமல் கொஞ்சம் சிரமப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய வலிமையும் உங்களுடைய திறனும் குறைந்த மாதிரி ஒரு மனநிலை உங்களுக்கு வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. எந்த சூழலுமே மே மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நீடிக்காது. உங்களுடைய ராசிக்கு அதிபதி குரு பகவான் ராசியிலிருந்து ஏழாவது வீட்டை சஞ்சரிப்பதனால, அது மட்டும் இல்லாமல் ராகு மற்றும் கேது சஞ்சாரம் இந்த ஆண்டு நடுப்பகுதிக்கு பிறகு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பாதகமான வேலை, தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். உங்களுடைய கடினமான உழைப்பு இருந்துச்சுன்னா மிகப்பெரிய வெற்றி நிறைந்த ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்ப ரீதியாக ஆண்டு ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு சாதகமாக இல்லைனாலும் ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு படபடன்னு ஒரு வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம். நான்காவது வீட்டில் ராகு உங்களுடைய குடும்பத்தில் சின்ன சின்ன பாதகமான சூழ்நிலையை உருவாக்குவார். இது உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில், அம்மாவோட உடல் நலத்தில் இதில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆண்டு நடுப்பகுதியில் பார்த்திங்கன்னா குரு பெயர்ச்சி ஏற்பட இருக்குது. அதுவும் ஏழாவது வீட்டில் சஞ்சரிப்பதனால மனைவியுடன் நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் கூடும். மார்ச் இருபத்தி ஒம்போதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா சனி நான்காவது வீட்டில் செல்ல இருக்கிறதுனால மார்ச் இருபத்தி மூணு முதல் மே மாதம் வரை ஒன்றரை மாதம் காலம் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், பொறுப்புகள் இதெல்லாம் தேடி வரும். அதே மாதிரி கொஞ்சம் கவனமாகவும் விழிப்புணர்வுடன் இருந்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை எல்லாமே ஓரளவுக்கு உங்களால் சமாளிக்க முடியும். அதே மாதிரி ஒரு சில தனுசு ராசி அன்பர்கள்லாம் காதல் வயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அந்த காதல் உங்களுக்கு போராட்டத்துக்கு பிறகு தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. தனுசு ராசிக்காரர்களுக்கு மே மாதம் வரை குடும்பத்தில், வேலையில், வணிகத்தில் கிட்டத்தட்ட பல விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. முக்கியமாக உங்களுடைய தாயாரோட உடல் நலத்தில் கவனம் செலுத்துறது நல்லது. சொத்து வாங்கும் போதும் விற்கும் போதும் கொஞ்சம் அவசரப்படாமல் நிதானமாக இருங்க. உடல் நலத்தில் கூட சின்ன சின்ன பாதிப்புகள் அப்பப்போ ஏற்படும். மே மாதத்துக்கு அப்புறம் இது கொஞ்சம் சரியாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட மே மாதம் வரை சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். இது உங்களுக்கு மனக்குழப்பத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையணும்னா அருகில் இருக்கிற பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. முடிந்தால் ஒரு முறை திருப்பதி வெங்கடாஜலபதியை போய் தரிசிச்சுட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் முருகனையும் போய் ஒரு முறை தரிசனம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற அந்த குழப்பம், பிரச்சனை இதெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஆக மொத்தம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு முதல் பாதி சின்ன சின்ன நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலனை எதிர்பார்க்கலாம். இந்த தனுசு ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த ஆண்டாக அமைந்திருந்தாலும் முதல் பாதி சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா ஜீவஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் கேது பகவான் தொழிலில் ஒரு சில முன்னேற்றத்தை கொடுத்தாலும் கூட சின்ன சின்ன நெருக்கடிகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வெளிநாட்டு தொடர்பான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். நீண்ட நாட்களாக வேலை இல்லையேன்னு முயற்சி செய்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அனைத்துலேயுமே கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வேலையில், தொழிலில், குடும்பத்தில் எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாக அமையும். அதே மாதிரி ஜனவரி ஒன்று முதல் புதன் பகவான் சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இது இந்த டைமு கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகமாக அமையும். புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகும். எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறும். சின்ன சின்ன நெருக்கடிகள் இருந்தாலும் கூட அதை ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய திறன் உங்களுக்கு இருக்கும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு ஆலோசனை வழங்குவாங்க. அவங்க மூலியமாக கூட நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி பொழுதுபோக்கு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு அதிகம் விளையாட்டுத்தனமாக இருந்துட்டு படிப்பில் கொஞ்சம் கவனக்குறைவாக செயல்படுற மாதிரி இருக்கும். முடிந்த அளவுக்கு இந்த தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க படிப்பில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வருகின்ற நாட்களில் விநாயகர் பெருமாளை அந்த மூல நட்சத்திரக்காரங்க தொடர்ந்து வழிபட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஓராண்டு காலமும் ஒரு செயலில் எல்லாமே ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த ஆண்டில் அதிர்ஷ்டக்காரகன் உங்களுடைய நட்சத்திர அதிபதியுமான சுக்கிரன் இந்த ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால குடும்பத்தில், தொழிலில், உத்தியோகத்தில் இருக்கிற நெருக்கடிகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வருமானமும் அதிகரிக்கும். தடைப்பட்ட முயற்சியை கூட நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. வியாபாரம் தொழிலில் எல்லாத்துலேயுமே நல்ல ஒரு லாபத்தை இந்த ஆண்டில் எதிர்பார்க்கலாம். பழைய பாக்கிலாம் இருந்தது அப்படின்னா இந்த ஆண்டில் வசூலித்து ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. பணியாளர்கள்லாம் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இந்த எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. இருந்தாலுமே எல்லா விஷயத்துலையுமே இந்த பூராடம் நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. வேலைக்காக முயற்சி பண்ணிவிட்டு எனக்கு வேலை கிடைக்கலையே அப்படின்னு விடுறத விட ஒரு அஞ்சாறு டைம் தொடர்ந்து முயற்சி பண்ணிங்கன்னா தான் அந்த வேலை கிடைக்கும். சமூகத்தில் கூட நல்ல ஒரு அந்தஸ்து கிடைத்தாலும் கூட அதை கூட நீங்கள் போராடி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. ஏன்னா நான்காம் இடத்துல ராகு சஞ்சரிப்பதனால மாணவர்களுக்கு வேறு வேறு சிந்தனை ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. விளையாட்டில் அதிகம் கவனம் செலுத்துவாங்க, படிப்பில் கொஞ்சம் கவனம் இல்லாத மாதிரி இருக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு க படிப்பில் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு இருந்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றம் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும்னா அன்னை மகாலட்சுமி தாயாரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு